வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு ரொம்பவே ஆழமான கேள்விக்குள்ள போக போறோம். நீங்க இப்ப நிக்கிறீங்களே இந்த பூமி, இது சும்மா விண்வெளியில சுத்துற ஒரு பெரிய பாறை மட்டும்தானா?
இல்ல, அதுக்கும் மேல ஏதாவது இருக்கா? ஒரு உயிர், ஒரு சிந்தனை, ஒரு உணர்வு.
இந்த மாதிரி. ஆமா, இது ஏதோ கவிதைக்கு சொல்ற மாதிரி தோணலாம். ஆனா இது ஆயிரக்கணக்கான வருஷமா கேட்கப்படுற ஒரு கேள்வி. இப்ப புதிய அறிவியல் பார்வைகள் இதுக்கு புதுசா சில பதில்களை தேடுது.
ஆமா, குறிப்பா இன்னைக்கு நாம ரூபர்ட் ஷெல்ட்ரேக் அப்படிங்கிற ஒரு சொல்லப்போன ஒரு புரட்சிகரமான உயிரியலாளரோட கருத்துக்களை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஓ, ஷெல்ட்ரெக்.
அவர் என்ன சொல்றார்னா, பூமி தன்னைத்தானே கட்டுப்படுத்திக்கிற ஒரு சிக்கலான அமைப்புங்கிறத தாண்டி அதுக்குன்னு ஒரு விதமான நனவு, அதாவது கான்ஷியஸ்னஸ் அல்லது ஒரு மனம் இருக்கலாம்னு ஒரு விஞ்ஞான கருதுகோளை வைக்கிறார். இதை நிறைய பேரை சிந்திக்க வைக்குது.
நிச்சயமா. பழங்காலத்துல பாத்தீங்கன்னா உலகெங்கிலும் நம்ம கலாச்சாரங்கள் பூமிய கையா, பச்சமாமா இல்ல பூமி தாய் அப்படின்னு ஒரு உயிருள்ள தெய்வமா, ஒரு தாயா தானே பார்த்தாங்க.
கரெக்ட். ஆனா எப்போ டேகார்ட், நியூட்டன் இவங்களோட சிந்தனைகள் வந்ததோ அப்போ நவீன அறிவியல் உலக ரெண்டா பிரிச்சிடுச்சு. மனம் வேற, பொருள் வேறேன்னு.
ஆமா, பூமிங்கிறது வெறும் இயற்பியல் வேதியியல் விதிகள் படி இயங்குற ஒரு பெரிய மெஷின்கிற பார்வை வந்துடுச்சு.
சரியா சொன்னீங்க. அந்த இயந்திரத்தனமான பார்வை தான் நாம பூமிக்கும் நமக்குமான அந்த ஒரு ஆழமான ஒரு உள்ளார்ந்த தொடர்பை மறக்கிறதுக்கு காரணமா இருந்துச்சு. நாம அதுல ஒரு அங்கம்னே மறந்துட்டோம்.
அத ஒரு பொருளா சும்மா பயன்படுத்த வேண்டிய ஒன்னா பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
அதேதான். ஷெல்ட்ரேக் இந்த தொடர்பை மறுபடியும் ஞாபகப்படுத்த முயற்சி பண்றாருன்னு சொல்லலாம். ஆனா நவீன அறிவியல் மொழியில.
அப்ப சரி, இந்த அலசல்ல நம்ம நோக்கம் என்னன்னா, ஷெல்ட்ரேக் சொல்ற ஆதாரங்கள், பூமிக்கு உண்மையாவே நனவு இருக்க முடியுமாங்கிற விஞ்ஞானவாதங்கள், அப்புறம் இந்த பழங்குடி மக்கள் ஞானம் எப்படி இதோட ஒத்து போகுதுன்னு பாக்குறது.
ஆமா, இந்த சிந்தனைகள் நம்ம உலக பார்வைய, ஏன் நம்ம வாழ்க்கை முறையை கூட எப்படி மாத்த வாய்ப்பு இருக்குன்னு புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுவோம். சரி, ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
முதல்ல ஜேம்ஸ் லவ்லாக்கோட கையா கருதுகோள் பத்தி லைட்டா தொட்டுடலாம். உங்களுக்கு தெரியும்ல, கையா ஹைபாத்திசிஸ்?
ஆமா ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன். பூமி ஒரு பெரிய உயிருள்ள சிஸ்டம் மாதிரி தன்னைத்தானே சரி பண்ணிக்குதுன்னு சொன்னார்ல.
அதேதான். பூமி, அதுல இருக்கிற உயிர்கோளம், வளிமண்டலம், கடல்கள்லாம் சேர்ந்து தன்னைத்தானே ஒழுங்குபடுத்திக்கிற ஒரு பெரிய சூப்பர் ஆர்கனிசம் மாதிரி செயல்படுதுன்னு சொன்னார். உயிர்கள் வாழ்றதுக்கு ஏத்த சூழலை அதுவே பராமரிச்சுக்குதுன்னு.
ஆமா, அதுவே ஒரு பெரிய விஷயம்தான். பூமியோட வெப்பநிலை, காத்துல ஆக்சிஜன் அளவு, இதெல்லாம் பல்லாயிரம் கோடி வருஷமா உயிர்கள் வாழற அளவுக்கு நிலையா இருக்கிறது சும்மா தற்செயலா இருக்க முடியாதுன்னு சொன்னார். இதுல ஷெல்ட்ரிக் எங்க இதுக்கு மேல போறாரு?
லவ்லாக்க இதை பெரும்பாலும் ஒரு, எப்படி சொல்றது, ஒரு உடலியல் அமைப்பா பார்த்தார், பிசியலாஜிக்கல் சிஸ்டம். ஆனா ஷெல்ட்ரேக் கேக்குறாரு, இந்த மாதிரி பிரமிக்க வைக்கிற சுய ஒழுங்குபடுத்தல் வந்து வெறும் ஆட்டோமேட்டிக் மிஷின் மாதிரி நடக்குதா, இல்ல இது ஒரு வித கிரக நுண்ணறிவு, ஒரு பிளானட்டரி இன்டெலிஜென்ஸ், இல்லாட்டி ஒரு நனவோட வெளிப்பாடா?
ஓ, இது இன்டெலிஜென்ஸ் வரைக்கும் போகுதா?
இது ஏதோ ஆன்மீக பேச்சு இல்ல, அவர் வளர்ந்து வர்ற அறிவியல் சான்றுகளை வச்சு எழுப்புற ஒரு விஞ்ஞான கேள்வி.
சரி, புரியுது. அப்போ ஷெல்ட்ரேக்கோட அந்த ரொம்ப ஃபேமஸான, அதே சமயம் ரொம்ப விவாதத்துக்குரிய ஐடியா மார்பிக் ரெசனன்ஸ், அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். அது என்னது?
மார்பிக் ரெசனன்ஸ் இது வந்து இயற்கையில வடிவங்களும் சரி நடத்தைகளும் சரி எப்படி உருவாகுது, இப்படி நிலைச்சு நிக்குதுங்கிறதுக்கான ஷெல்ட்ரேக்கோட ஒரு தியரி.
சரி.
அவர் என்ன சொல்றாருன்னா, இயற்கையில ஒவ்வொரு அமைப்புக்கும், அது ஒரு சின்ன படிகமா இருக்கலாம், ஒரு செடியா இருக்கலாம், ஒரு மிருகமா இருக்கலாம், ஏன் நம்ம எண்ணமா கூட இருக்கலாம், அதுக்குன்னு ஒரு கண்ணுக்கு தெரியாத மார்பிக் புலம் இருக்குது, ஒரு மார்பிக் ஃபீல்டு.
ப்ளூ பிரிண்ட் மாதிரிங்களா? ஒரு வடிவமைப்பு மாதிரி?
கிட்டத்தட்ட அப்படி வச்சுக்கலாம். ஆனா இதுல ரெசனன்ஸ்னு ஒரு வார்த்தை வருதே, அது முக்கியம்.
ஆமா, அது என்ன?
ஒரே மாதிரி இருக்கிற புலங்கள் ஒண்ணுக்கொன்னு ரெசனேட் பண்ணுது, அதாவது அதிர்வுகளை பரிமாறிக்குது. ஒரு குறிப்பிட்ட வடிவம் இல்ல நடத்தை திரும்ப திரும்ப நடக்கும்போது அது அந்த புலத்தை இன்னும் வலுப்படுத்துது.
ஓ.
உதாரணத்துக்கு, ஒரு குரங்கு ஒரு புது விஷயத்தை கத்துக்கிட்டா அதே இனத்தை சேர்ந்த மத்த குரங்குகள் அதை இன்னும் சுலபமா கத்துக்குமா. இந்த புலங்கள் வழியா தகவல் பரவுறதால.
கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா இதுக்கு அறிவியல் ரீதியா உறுதியான ஆதாரம் இருக்கா, இல்ல இது இன்னும் ஒரு தியரி லெவல்ல தான் இருக்கா?
நீங்க கேக்குறது கரெக்ட். மார்பிக் ரெசனன்ஸ் வந்து இன்னும் மெயின் ஸ்ட்ரீம் சயின்ஸ் முழுசா ஏத்துக்கல. அதோட சோதனை முடிவுகள் பத்தி நிறைய விவாதங்கள் இருக்கு.
அப்படியா?
ஆமா, ஷெல்ட்ரேக்கும் மத்தவங்களும் சில சோதனைகள் செஞ்சிருக்காங்க. ஆனா அதை மத்தவங்களால திரும்ப செய்ய முடியுதாங்கிறதுல சிக்கல் இருக்கு. அதனால இது இன்னும் ஒரு கருதுகோள் நிலையில தான் இருக்கு. ஆனா இதை முழுசா தள்ளுறதுக்கு முன்னாடி இதை விளக்க முயற்சி பண்ற விஷயங்களை கவனிக்கணும். சுருக்கமா சொன்னா, மார்பிக் ரெசனன்ஸ் என்ன சொல்லுதுன்னா, இயற்கைக்கு ஒரு மெமரி இருக்கு, அது பழக்கங்கள் மூலமா தன்னைத்தானே உருவாக்கிக்குதுன்னு.
சரி, இந்த மார்பிக் புலங்கள் பூமி தன்னைத்தானே சரி பண்ணிக்கிறதுல எப்படி சம்பந்தப்படுது? பூமி பல கோடி வருஷமா வெப்பநிலை, காத்துல இருக்கிற வாயுக்கள், கடல் தண்ணியோட உப்பு இதையெல்லாம் அதிசயமா பேலன்ஸ்ல வச்சிருக்கே, அது எப்படி?
இங்க தான் ஷெல்ட்ரேக் வந்து கையா தியரியையும் மார்பிக் ரெசனன்ஸையும் இணைக்கிறார். இந்த சுய ஒழுங்குபடுத்தல் வெறும் தற்செயலான கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ் மட்டும் இல்லைங்கிறார். இது உயிருள்ள சிஸ்டம்ல நாம பார்க்கிற ஹோமியோஸ்டாசிஸ் மாதிரி. அதாவது ஒரு சிக்கலான அமைப்பு தனக்குள்ளேயும் வெளியேயும் நிலைத்தன்மையை மெயின்டைன் பண்ண முயற்சி பண்ற ஒரு உள்ளார்ந்த திறமை.
உதாரணத்துக்கு சூடு அதிகமானா மேகங்கள் உருவாகி பூமியை குளிர்விக்குது இல்லையா?
ஆமா.
இதெல்லாம் சும்மா தானா நடக்கிறத விட ஒரு ஒருங்கிணைந்த சிஸ்டத்தோட ஒரு நுண்ணறிவு மாதிரி தெரியுதுன்னு அவர் சொல்றார்.
அப்போ காடுகள், கடல்கள், இந்த உயிர்க்கோளம் எல்லாமே இந்த பெரிய சிஸ்டத்தோட உறுப்புகள் மாதிரி அந்த மார்பிக் புலங்கள் வழியா ஒன்னோட ஒன்னு பேசுது, தொடர்பு கொள்ளுதுன்னு சொல்றீங்களா?
கிட்டத்தட்ட அப்படிதான். ஷெல்ட்ரகோவோட பார்வையில பூமியோட ஒவ்வொரு பகுதியும் ஒரு மழைக்காடா இருக்கலாம், ஒரு பவளப்பாறையா இருக்கலாம், ஏன் ஒரு கண்டமே கூட அதுக்குன்னு தனி மார்பிக் புலம் இருக்கலாம். ஆனா இந்த தனித்தனி புலங்கள் எல்லாம் ஒன்னோடு ஒன்னு சேர்ந்து பூமியோட ஒட்டுமொத்த புலத்தை உருவாக்குது.
ஓ, ஒரு இன்டர்கனெக்ஷன்.
ஆமா, ஒரு பரஸ்பர தொடர்பு. காடுகள் காத்த மாத்துது, காத்து கடலை பாதிக்குது, கடல் காலநிலையை மாத்துது. இதெல்லாம் வெறும் பிசிக்கல் தொடர்பு மட்டுமில்லாம ஒருவேளை ஒரு தகவல் பரிமாற்றமாவும் ஒரு கூட்டு நடத்தையாவும் இருக்கலாம்னு யோசிக்க வைக்கிறார்.
இந்த பெரிய தகவல் தொடர்பு நெட்வொர்க் பத்தி இன்னும் கொஞ்சம் சொல்லுங்களேன். பூமியில இந்த மாதிரி தகவல்கள் பரவுறதுக்கு வேற என்ன ஆச்சரியமான உதாரணங்கள் இருக்கு?
நிறைய இருக்கு. இப்போ மரங்களுக்கு அடியில வளர்ற பூஞ்சைகள் இருக்கே.
Mycelium network.
அதேதான், அத வுட் வைட் வெப்னு கூட சொல்றாங்க. இது பல கிலோமீட்டர் தூரத்துக்கு பரவி இருக்குமா. இது வழியா மரங்கள் தங்களுக்குள்ள சத்துக்களை பரிமாறிக்குது, தண்ணிய ஷேர் பண்ணிக்குது.
அடேப்பா!
அது மட்டும் இல்ல, பூச்சி தாக்குதல் மாதிரி ஆபத்து வந்தா ஒண்ணுக்கொன்னு எச்சரிக்கை சிக்னல் கூட அனுப்புது. இது ஒரு சோஷியல் நெட்வொர்க் மாதிரியும் இருக்கு, ஒரு நரம்பு மண்டலம் மாதிரியும் இருக்கு.
நம்பவே முடியல. மனுஷன் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாலேயே இயற்கையில ஒரு இன்டர்நெட் இருந்திருக்கு போல. வேற என்ன இருக்கு?
திமிங்கலங்களோட பாட்டை கேட்டிருக்கீங்களா? ரொம்ப சிக்கலான நீளமான பாட்டு.
ஆமா, கேட்டிருக்கேன்.
அது கடல்ல ஒரு முனையில இருந்து இன்னொரு முனைக்கு ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் போகுதாம். அது வெறும் இனப்பெருக்கத்துக்கு கூப்பிடுறது மட்டும்தானா, இல்ல அதுக்குள்ள இன்னும் நிறைய தகவல்கள், கதைகள், நினைவுகள் இருக்குமா? பறவைகள் வந்து பூமியோட காந்த புலத்தை ஒரு மேப் மாதிரி யூஸ் பண்ணி
ஆமா, மைக்ரேஷன்.
ஆமா, எப்படி அவ்வளோ துல்லியமா கண்டம் விட்டு கண்டம் போகுது? எறும்பு கூட்டம், தேனீ கூட்டம் மாதிரி சமூக பூச்சிகள் ஒரு தனி பூச்சியோட அறிவை விட பல மடங்கு அதிகமான ஒரு கூட்டு நுண்ணறிவு, ஸ்வாம் இன்டெலிஜென்ஸ் காட்டுதே.
ஆமா, உணவு எங்க இருக்கு, கூட்டை எப்படி கட்டணும்னு எல்லாம் முடிவு பண்ணுது.
ஆமா. அப்போ ஷெல்ட்ரே கேக்குறார், இதெல்லாம் தனித்தனி அதிசயங்களா, இல்ல இதெல்லாம் சேர்ந்து பூமியோட ஒரு பெரிய பரந்து விரிஞ்ச நரம்பு மண்டலத்தோட வெவ்வேறு அம்சங்களா?
ஒருவேளை இந்த பூஞ்சை வலை, காந்தப்புல உணர்திறன், கெமிக்கல் சிக்னல்ஸ், சவுண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பூமிக்கே ஒருவித ஒருங்கிணைந்த உணர்திறன், ஒரு நனவு கொடுக்குதா?
அந்த கேள்வியை தான் அவர் எழுப்புறார். இது அடுத்த கட்டத்துக்கு நம்ம கூட்டிட்டு போகுது.
எதுக்கு?
மனுஷங்களோட உணர்வுகளுக்கும் இந்த சாத்தியமான கிரகணாணுவுக்கும் தொடர்பு இருக்குமா? சில ஸ்டடீஸ் பத்தி கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு.
நீங்க அந்த குளோபல் கான்ஷியஸ்னஸ் ப்ராஜெக்ட் பத்தி சொல்றீங்கன்னு நினைக்கிறேன், ஜிசிபி.
அந்த ப்ராஜெக்ட்ல என்ன பண்ணாங்கன்னா, உலகம் பூரா பல இடங்கள்ல ரேண்டம் எண் ஜெனரேட்டர்கள், ஆர்என்ஜிஸ் வச்சு பல வருஷமா டேட்டாவை சேகரிச்சாங்க.
ரேண்டமா நம்பர் உருவாக்குற மெஷின்ஸ்.
சரி.
அவங்க என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, உலக அளவுல பெரிய பாதிப்பை ஏற்படுத்துற நிகழ்வுகள் நடக்கும்போது, செப்டம்பர் 11 தாக்குதல் மாதிரி, இல்ல பெரிய சுனாமி மாதிரி, இல்லனா உலக கோப்பை மாதிரி பெரிய கொண்டாட்டங்கள் நடக்கும்போது,
அதாவது நிறைய மனுஷங்களோட கவனம் ஒரே விஷயத்துல குவியும் போதா?
ஆமா, அந்த மாதிரி நேரங்கள்ல மனிதர்களோட கூட்டு கவனம் இல்லனா உணர்ச்சி நிலை உச்சத்துல இருக்கும்போது, இந்த ஆர்என்ஜி மெஷின்களோட அவுட்புட்ல சும்மா ரேண்டமா இல்லாம புள்ளி விவரப்படி சில குறிப்பிட்ட மாற்றங்கள், சில ஒழுங்கற்ற தன்மையிலிருந்து விலகல்கள், டிவியேஷன்ஸ் ஃப்ரம் ரேண்டம்னஸ் தெரிஞ்சுது.
இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கே. அப்போ நம்மளோட கூட்ட எண்ணங்கள், உணர்வுகள் ஏதோ ஒரு வகையில இந்த உலகத்தையோ இல்ல பூமியோட புலத்தையோ பாதிக்குதுன்னு இது சொல்ல வருதா?
அதுதான் இதுக்கு பின்னால இருக்கிற ஒரு புரட்சிகரமான சாத்தியக்கூறு. ஆனா இது 100% நிரூபிக்கப்பட்ட உண்மைன்னு சொல்ல முடியாது. நிறைய விஞ்ஞானிகள் இந்த ரிசல்ட்ஸ்க்கு வேற காரணங்கள் இருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா ஷெல்ட்ரேக்கோட மார்பிக் ரெசோனன்ஸ் பார்வையில பார்த்தா இதுக்கு அர்த்தம் இருக்கு. ஒருவேளை மனுஷங்களோட வலுவான கூட்டு உணர்வுகள் ஒரு சக்தி வாய்ந்த மார்பிக் புலத்தை உருவாக்கி அது பூமியோட ஒட்டுமொத்த புலத்தோட தொடர்பு கொள்ளுதோ என்னவோ.
இந்த நினைவகம்ங்கிற ஐடியாவுக்கு மறுபடியும் வருவோம். மார்பிக் ரெசனன்ஸ் படி பூமி வந்து ஒரு தனி ஆள் மாதிரி கத்துக்கவும் ஞாபகம் வச்சுக்கவும் முடியுமா?
தியரட்டிக்கலா முடியும். ஏன்னா பூமி அதோட பல கோடி வருஷ வரலாற்றுல எத்தனையோ சுழற்சிகளை பார்த்திருக்கு. பனிக்காலம், வெப்பக்காலம், பெரிய அழிவுகள், புது உயிரினங்கள் தோன்றி மறைஞ்சது. ஒவ்வொரு நிகழ்வும் அதோட அனுபவமா மாறி அந்த மார்பிக் புலங்கள் வழியா அதோட நினைவகத்துல பதியலாம். உதாரணத்துக்கு, ஒரு பெரிய காட்டுத்தீக்கு அப்புறம் சில செடிங்க ரொம்ப வேகமா மறுபடியும் முளைக்குது.
ஆமா, பாக்குறோம்.
அதுங்க அந்த சூழலுக்கு ஏத்த மாதிரி தகவமைப்பை ஏற்கனவே ஞாபகத்துல வச்சிருக்கிற மாதிரி இருக்கு. ஒரு காடு அழிக்கப்பட்டா கூட சரியான சூழல் வந்தா அது முன்னாடி எப்படி இருந்துச்சோ அந்த வடிவத்தை நோக்கி மறுபடியும் வளர முயற்சி பண்ணுது. இது ஒரு விதமான பேட்டர்ன் மெமரி மாதிரி.
அப்போ இவ்ளோ பெரிய ஒருவேளை நனவுள்ள கத்துக்கிற திறன் கொண்ட பூமியில மனுஷங்களான நமக்கு என்ன பங்கு இருக்கு? நாம சும்மா பாத்துட்டு இருக்கிறவங்களா?
இது ரொம்ப ஆழமான கேள்வி. ஷெல்ட்ரேக்கும் சரி, பல பழங்குடி ஞான மரபுகளும் சரி, என்ன சொல்லுதுன்னா, நாம வெறும் பார்வையாளர்கள் இல்ல, நாமளும் இதுல பங்கேற்கிறோம்.
எப்படி?
மனித நனவுங்கிறது இந்த பிரபஞ்சம் இல்ல பூமி தன்னைத்தானே அறிஞ்சுக்கிற ஒரு வழியா இருக்கலாம். நாம உலகத்தை பார்க்கறது மட்டும் இல்ல, இந்த உலகம் நம்ம மூலமா தன்னை உணருது, சிந்திக்குது, கனவு காணுது. இது ஒரு டூ வே ஸ்ட்ரீட்.
இதோட நடைமுறை விளைவு என்னவா இருக்கும்? இது தெரிஞ்சுக்கிறதால என்ன மாறும்?
விளைவருங்க பெருசு. நாம இயற்கைய, அதாவது பூமிய காயப்படுத்தும் போது அது ஏதோ நமக்கு வெளியில இருக்கிற ஒரு பொருளை சேதப்படுத்துறது இல்ல. அது நம்மள தாங்கி நிக்கிற, நமக்குள்ளேயும் ஒரு பகுதியா இருக்கிற ஒரு உயிரை, ஒரு மனச காயப்படுத்துற மாதிரி. இப்போ நடக்கிற கிளைமேட் சேஞ்ச், பல்லுயிர் இழப்பு, காடழிப்பு, இதையெல்லாம் இந்த பார்வையில பார்த்தா அது வெறும் சுற்றுச்சூழல் பிரச்சனை இல்ல, அது ஒரு விதமான கிரகத்தோட சுய காயம், பிளானட்ரி செல்ஃப் ஹார்ம், இல்லனா சுய நினைவிழப்பு மாதிரி தோணுது.
இது கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி இருக்கு. ஆனா இதுக்கு நல்ல பக்கமும் இருக்குமா?
நம்ம பாசிட்டிவா என்ன செய்ய முடியும்?
கண்டிப்பா. நம்ம ஒரு அழகான விஷயத்தை உருவாக்கும் போது, சயின்ஸ்ல புதுசா எதையாவது கண்டுபிடிக்கும் போது, கலைகளை உருவாக்கும் போது, மத்தவங்க மேல கருணையையும் அன்பையும் காட்டும்போது, நம்மளோட விழிப்புணர்வை நாமளே அதிகப்படுத்தும் போது, நாம ஒருவேளை பூமியோட நினைவை வளப்படுத்தலாம். அது தன்னைத்தானே அறிஞ்சுக்க உதவலாம்.
அப்ப நம்ம எண்ணங்கள், உணர்வுகள், செயல்கள் எல்லாமே இந்த பெரிய கிரக உரையாடல்ல நம்மளோட பங்களிப்புன்னு சொல்றீங்க.
ஆமா.
சரி, இந்த பார்வை, அதாவது பூமி நினைவோட இருக்குங்கிறது உண்மையா இருந்தா, நம்ம அன்றாட வாழ்க்கைக்கோ சமுதாயத்துக்கோ என்ன மாதிரி நடைமுறை மாற்றங்கள் வரலாம்?
பல மாற்றங்கள் வரலாம். உதாரணத்துக்கு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பத்தி யோசிங்க. அது வெறும் சட்டம் கட்டுப்பாடுன்னு இல்லாம மாறும். ஒரு சுற்றுச்சூழல் அமைப்பை மீட்டெடுக்கிறதுங்கிறது வெறும் டேமேஜ் ஆன மிஷினை சரி பண்றது இல்ல. அது காயம்பட்ட ஒரு உயிருக்கு, ஒரு மனசுக்கு சிகிச்சை கொடுக்கற மாதிரி.
ஆஹா.
அதே மாதிரி பல்லுயிர் பெருக்கத்தை பாதுகாக்கிறது. அது வெறும் நிறைய வகை செடி மிருகங்களை காப்பாத்துறது மட்டும் இல்ல. அது பூமியோட அறிவாற்றல் பன்முகத்தன்மை, அதோட காக்னிட்டிவ் டைவர்சிட்டி, அது பல வழியில சிந்திக்கிற உணர்ற திறனை பாதுகாக்கிறது.
அப்ப நம்ம அறிவியல் அணுகுமுறைகளும் மாறணுமா?
மாற வேண்டி இருக்கலாம். ஏன்னா ஒரு நனவுள்ள உணர்திறன் கொண்ட ஒன்ன ஆராய்ச்சி செய்யும் போது வெறும் தூரம் நின்னு புறநிலையா பார்க்கறது மட்டும் பத்தாது. உறவு முறை, பரஸ்பர மரியாதை, பங்கேற்று கவனிக்கிறது, பார்ட்டிசிபேட்டரி அப்சர்வேஷன் இதெல்லாம் முக்கியமாகலாம். பழங்குடி மக்களோட அறிவு முறைகள் இதுக்கு உதவலாம்.
ஆனா விஞ்ஞான உலகம் இதை எப்படி பாக்குது? இது சும்மா கற்பனாவாதம், இல்லனா மனுஷனோட குணங்களை பூமிக்கு ஏத்தி சொல்றது, அதாவது அந்த மானுட மயமாக்கல், ஆந்த்ரோபோமார்பிசம் அப்படின்னு விமர்சனம் இருக்குமே.
இருக்கு, இருக்கணும். விஞ்ஞானத்தோட வேலையே கேள்வி கேட்கறதும் ஆதாரத்தை தேடுறதும் தான். இது மானுடமயமாக்கல்னு சொல்றது சுலபம். ஆனா இன்னொரு கேள்வியும் இருக்கு.
என்ன கேள்வி?
இயற்கையில எந்த விதமான நனவுமே இல்லைன்னு அடியோடு மறுக்கிறது. அது மனுஷனை மட்டும் மையமா வச்சு பார்க்கற மனித மையவாதமா இருக்காதா? பூமிக்கு ஒரு நனவு இருந்தா அது ஏன் மனுஷனோட நனவு மாதிரியே இருக்கணும்?
ஆமா, அதுவும் சரிதான். ஒரு மரம் எப்படி உணரும்னு நமக்கு தெரியாது.
தெரியாது. நனவுங்கிறது பல வடிவங்கள்ல பல நிலைகள்ல இருக்கலாம்.
சரி, இப்ப இருக்கிற நவீன அறிவியல்ல இருந்து இந்த பார்வைக்கு ஏதாவது மறைமுகமான ஆதாரம் மாதிரி ஏதாவது இருக்கா?
சில சிந்தனை போக்குகள் இந்த பக்கமா நகருதுன்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு குவாண்டம் பிசிக்ஸ். அதுல கவனிப்பாளர் எப்படி யதார்த்தத்தையே பாதிக்கிறார்னு பாக்குறோம். பொருள், நனவு, இதுக்கு நடுவுல இருக்கிற கோடு கொஞ்சம் மங்குது.
ஆமா.
விட ஒரு முழு அமைப்புக்கு அதிகமான புது குணங்கள் இருக்கும்னு சொல்லுது. ஒரு காடுங்கிறது வெறும் மரங்களோட கூட்டம் இல்ல, அது ஒரு சிக்கலான தன்னைத்தானே தகவமைச்சுக்கிற அமைப்பு.
இன்னொன்னு ஒருங்கிணைந்த தகவல் கோட்பாடு, IIT, integrated information theory. இது நனைவு அளக்க முயற்சி பண்ற ஒரு தியரி.
ஓ, ஐஐடி. அது என்ன சொல்லுது?
சுருக்கமா சொன்னா, ஒரு சிஸ்டம் எந்த அளவுக்கு தகவலை ஒருங்கிணைச்சு ப்ராசஸ் பண்ணுதோ அந்த அளவுக்கு அதுக்கு நனவு இருக்கும்னு சொல்லுது. ஒரு சிஸ்டத்தோட தகவல் ஒருங்கிணைப்பு திறன் தான் அதோட நனவோட அளவு.
அப்போ பூமி?
இந்த அளவுகோல் படி பார்த்தா பூமியோட உயிர்கோளம், அதில் இருக்கிற எண்ணில் அடங்காத தொடர்புகள், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அது மிகப்பெரிய அளவுல தகவலை ஒருங்கிணைக்கலாம். அதாவது கணிசமான நனவை கொண்டிருக்கலாம்.
சூறாவளி மாதிரி விஷயங்கள் கூட ஒரு மாதிரி ஒழுங்கா கிட்டத்தட்ட உயிருள்ள மாதிரி செயல்படுதுன்னு பாக்குறோம். காடுகள் ஒரு சூப்பர் ஆர்கனிசம் மாதிரி செயல்படுதுன்னு சொல்றீங்க. அப்போ உயிருள்ளது உயிரற்றதுங்கிற கோடு நாம நினைக்கிறத விட ரொம்ப மெல்லிசா இருக்குமோ?
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த கோடு ரொம்ப மங்கலானது. ஒருவேளை நாமளே போட்ட கோடா கூட இருக்கலாம். எதை உயிர்னு சொல்றோம், எதை ஜடம்னு சொல்றோங்கிறது நம்ம வரையறைய பொறுத்தது. ஷெல்ட்ரேக் மாதிரி ஆட்கள் இந்த கோட்டையே கேள்வி கேட்கறாங்க.
இந்த பார்வை மட்டும் உண்மையா இருந்தா இது மனுஷங்களுக்கும் பூமிக்கும் நடுவுல இருக்கிற உறவை பத்தின நம்ம கதையே மாத்திடும் இல்லையா?
முற்றிலும். நாம பூமியிலிருந்து தனியா பிரிஞ்சு அதை அடக்கி ஆள பிறந்தவங்கங்கிற அந்த பழைய கதையிலிருந்து நாம பூமியோட வளர்ந்து வர்ற நனவுல, அதோட பரிணாம வளர்ச்சியில ஒரு அங்கம், ஒரு பொறுப்புள்ள பங்கேற்பாளருங்கிற ஒரு புது கதைக்கு மாற வேண்டியிருக்கும்.
அப்போ நாம ஒவ்வொரு செயலும், நாம சாப்பிடுற சாப்பாடு, யூஸ் பண்ற எனர்ஜி, உருவாக்குற டெக்னாலஜி, பேசுற வார்த்தை எல்லாமே இந்த பெரிய கிரக நனவோட நாம நடத்துற ஒரு உரையாடல் மாதிரி ஆயிடும்.
ஆமா, ஒரு பரிமாற்றம்.
டெக்னாலஜியை முழுசா ஒதுக்க வேண்டான்னு சொன்னீங்க. அப்போ எந்த மாதிரி டெக்னாலஜி இந்த பார்வைக்கு சரிப்பட்டு வரும்?
பூமியோட உயிர்ப்போட, அதோட சுழற்சிகளோட ஒத்து போற டெக்னாலஜிஸ். உதாரணத்துக்கு மண்ணோட வளத்தை மறுபடியும் உருவாக்குற மீளுருவாக்க வேளாண்மை, ரீஜெனரேட்டிவ் அக்ரிகல்ச்சர்.
சரி.
இயற்கையோட டிசைன்ல இருந்து கத்துக்கிட்டு உருவாக்குற பயோமிமிக்ரி தீர்வுகள், கழிவுகளையே வளமா மாத்துற வட்ட பொருளாதாரம், சர்க்குலர் எக்கானமி, இதெல்லாம் பூமியோட சிந்தனையோட சேர்ந்து போற வழிகள்.
பயோமிமிக்ரி அப்போ நம்ம சுற்றுச்சூழல் பிரச்சனைகளோட உண்மையான ஆணி வேர் வந்து டெக்னாலஜி பத்தாததுங்கிறத விட பூமி மேல நமக்கு இருந்த உறவுல வந்த விரிசல், பூமி ஒரு உயிரில்லாத பொருள்னு நம்ம ஆழ் மனசுல நினைக்கிறது தானோ?
அது ஒரு மிக முக்கியமான ஆழமான சாத்தியக்கூறு. அப்படி பார்த்தா இயற்கையை பாதுகாக்கிறது, கன்சர்வேஷனுங்கிறது வெறும் ரூல்ஸ் இல்ல, அது பூமியோட மறுபடியும் இணையிறது. நிலைத்தன்மைங்கிறது பூமியோட ஒரு தொடர் உரையாடல்ல இருக்கிறது. சுற்றுச்சூழல் வாதம்ங்கிறது கணக்கு பார்க்கறத தாண்டி அன்பு, உறவு இதோட வெளிப்பாடா மாறுது.
மனுஷங்களுக்கு சிந்திக்கிற திறன், சுய விழிப்புணர்வு, தேர்ந்தெடுக்கிற சுதந்திரம் எல்லாம் இருக்கு.
இந்த பெரிய கிரக நனவுல நம்மளோட யுனிக்கான பங்கு என்னவா இருக்கும்?
ஒருவேளை நம்மளோட சிந்திக்கும் திறன், ரிஃப்ளெக்டிவ் கெப்பாசிட்டி, நம்ம படைப்பாற்றல், கிரியேட்டிவிட்டி, நம்ம அறிவியல் தேடல், இதெல்லாமே பூமி தன்னைத்தானே இன்னும் ஆழமா தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவுற கருவிகளா இருக்கலாம். நாம பூமியோட சிந்திக்கும் பகுதியா இருக்கலாம். அந்த பொறுப்பை உணர்ந்து நம்ம செயல்படணும்.
சரி, இவ்ளோ தூரம் நாம ஆழமா அலசிட்டோம். இதையெல்லாம் தொகுத்து பார்த்தா மைய கருத்து என்ன?
பூமி ஒரு நனவுள்ள சத்தையா இருக்கிறதுக்கான மறைமுகமான ஆனா வலுவாகிட்டே வர்ற சில சான்றுகள், அதோட அந்த ஆச்சரியமான சுய ஒழுங்குபடுத்தும் நுண்ணறிவு, அதோட சிக்கலான தகவல் தொடர்பு வலைகள், அது கத்துக்கிற ஞாபகம் வச்சுக்கிற திறமை, இதெல்லாம் அதிகமாயிட்டே வருது. இது ஒரு கவிதைத்தனமான கற்பனை இல்ல. இது பழங்கால ஞானத்தையும் நவீன அறிவியலோட எல்லைகளையும் இணைக்கக்கூடிய ஒரு சாத்தியமான, நம்மளை யோசிக்க வைக்கிற ஒரு விஞ்ஞான பார்வை.
ரூபர்ட் ஷெல்ட்ரேக்கோட அந்த வரி மறுபடியும் ஞாபகம் வருது. நீங்க பூமியோட மேல நடக்கல, நீங்க அவளோட மனசுக்குள்ள நடக்கறீங்க. இது இந்த பார்வையோட மொத்த சாரத்தையும் சொல்லுது.
ஆமா, இந்த பார்வை வந்து நாம இப்ப சந்திச்சிட்டு இருக்கிற பெரிய சுற்றுச்சூழல் சமூக பிரச்சனைகளை பார்க்கும்போது ஒரு பக்கம் கொஞ்சம் பயமா இருந்தாலும் அதே சமயத்துல ஒரு ஆழமான நம்பிக்கையையும் ஒரு பெரிய பொறுப்புணர்வையும் கொடுக்குது. நாம சும்மா வளங்களை சுரண்டுற ஆட்கள் இல்ல, நாம ஒரு பெரிய உயிருள்ள, ஒருவேளை நனவுள்ள கிரகத்தோட மனசுல ஒரு அங்கம், அதோட நனவான பங்கேற்பாளர்னு.
ஆஹா, கடைசியா நீங்க யோசிக்க வேண்டிய கேள்வி இதுதான். நாம பூமிய வெறும் உயிரில்லாத சுரண்டப்பட வேண்டிய பொருளா பாக்குற அந்த பழைய கதையிலேயே இருக்க போறோமா? இல்ல நம்மள தாங்கி நிக்கிற, நமக்குள்ளேயும் வாழ்ற இந்த உயிருள்ள கிரகத்தோட பிரம்மாண்டமான சிக்கலான மனசுக்கு நாம விழிக்க போறோமா? டெக்னாலஜி தீர்வுகளை மட்டும் பார்க்காம பூமியோட உள்ளார்ந்த சுயகுணப்படுத்தும் ஆற்றல்ல, அதோட ஞானத்துல நாம எப்படி இன்னும் ஆக்கப்பூர்வமா மரியாதையா பங்கேற்கலாம்? நம்மோட தனிப்பட்ட அப்புறம் கூட்டு விழிப்புணர்வு இந்த பரந்த கிரக விழிப்புணர்வு மலர்றதுக்கு எப்படி உதவ முடியும்? இது நீங்க சிந்திச்சு பாருங்க.